தமிழ்நாடு சமையல் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் விழா. தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் சங்க உறுப்பினர்களின் குடும்பத்தை சார்ந்த பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு கேடயம், சான்றிதழ் மற்றும் கல்வி ஊக்கத்தொகை, பேக், நோட்டு புத்தகம், பேனா வழங்கும் விழா அசோக் நகரில் அமைந்துள்ள ஹோட்டல் சந்திராசில் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை நடைபெற்றது. இந்த விழாவில் கலைமாமணி சி வி ரமேஸ்வர சர்மா முன்னிலை வகிக்க, மாநில தலைவர் குன்றத்தூர் ராஜா என்கின்ற ராஜேந்திரன் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் ஸ்ரீ அண்ணாமலையார் கேட்டரிங் பி சுரேஷ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, மாநில பொருளாளர் மயிலை ரவி ஆலோசனைப்படி, மாநில முதன்மை செயலாளர் திருவொற்றியூர் ரா மாணிக்கம் மேற்பார்வையில், மாநில அவைத்தலைவர் ஆர் ஜே என் நடராஜன் கனவு திட்டமாகிய கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு கேட்டரிங் உரிமையாளர் நலசங்க தலைவர் சிந்து கிருஷ்ணன், பொதுச் செயலாளர் மதர் கேட்டரிங் கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளர் உமா கிருஷ்ணசாமி, அவைத்தலைவர் கோமதி சங்கர், துணை செயலாளர் வெற்றி மாணிக்கம், மாநில நிர்வாக செயலாளர் பாலச்சந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழாவின் முதல் நிகழ்ச்சியாக மாநில துணை செயலாளர் எஸ் கே கேட்டரிங் உரிமையாளர் ஸ்வீட் சிவகுமார் அவர்களின் பிறந்தநாள் விழா அவர் குடும்பத்தினருடன் சேர்ந்து கொண்டாடப்பட்டது.
மாநில துணைத் தலைவர் அக்ரிகே வெங்கடேசன் சொந்த நிதியில் பத்தாயிரம் ரூபாய், மாநில துணைத் தலைவர் தியா கேட்டரிங் நரசிம்மன் மற்றும் மாநில துணை செயலாளர் முருகன் அன்னபூரணி கேட்டரிங் ஆகியோர் மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை பத்தாயிரம் ரூபாய் வழங்கினர். மாநில துணை செயலாளர் தமிம் பாஷா அவர்கள் படிக்கும் குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக் வழங்கி கௌரவித்தார். மரியம் கேட்டரிங் உரிமையாளர் முகமது காசிம் மற்றும் பர்வின் பானு மாணவியர்களுக்கு வவுச்சர் மற்றும் பேனா வழங்கினர். மாநில சங்கத்தின் சார்பாக கல்வி ஊக்கத்தொகை, ஷீல்டு, சர்டிபிகேட், சால்வை அணிவித்து மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்த விழாவில் கலந்து கொண்டவர்கள் மாநில கௌரவ தலைவர் நலன் கேட்டரிங் சுரேஷ்ராஜன் சோழவரம், மாநில கௌரவ செயலாளர் டி ஜி கோபாலகிருஷ்ணன், மாநில இணைத் தலைவர்கள் Priya catering Murali, Akshaya catering Unnikrishnan, R K catering Radhakrishnan, மாநில ஒருங்கிணைப்பாளர் ஏ பி கே வெங்கடேசன் மற்றும் சத்யா கேட்டரிங் சத்யநாராயணன், மாநில இளைஞரணி தலைவர் சி வி சாமி, மாநில இளைஞரணி பிரவீன், சென்னை மாவட்ட அமைப்பாளர் கார்த்திக், மாநில இளைஞரணி துணைத் தலைவர் சுபிக்ஷன் சாய் கேட்டரிங் கோபால்ராஜ், அமர் ஐஸ்கிரீம் உரிமையாளர் அமர், மகளிர் அணி செயலாளர் சாருமதி, மகளிர் அணி இணை செயலாளர் வடிவுக்கரசி, மகளிர் அணி அமைப்பாளர் பிரியா முத்துக்குமார் மற்றும் மாநில மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர் பூங்காவனம், மகளிர் அணி சார்ந்த நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். விழாவின் இறுதியாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஏ பி கே கேட்டரிங் வெங்கடேசன் அவரது இரு மகன்கள் கவினேஷ், கிருத்திஷ் ஆதிக் ஆகியோருக்கு இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் காதணி விழாவிற்கு நம் சங்க நிர்வாகிகளுக்கு அழைப்பிதழ் வழங்கினார்.
நம்முடைய தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் திரு கே பி கே வெங்கடேசன் அவர்கள் அவர்களின் மகள் காதணி விழா வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற இருப்பதால் நம் அனைவரையும், நம் சங்கத்தில் உள்ள அத்தனை உறுப்பினர்களையும் நிர்வாகிகளையும் இன்றைக்கு இந்த நிகழ்வினில் நான் உங்களை எல்லாம் அழைக்கிறேன் என்று நமக்கு அழைப்புதல் கொடுக்கிறார். அதை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நாம் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். காதணி விழா சங்கத்தின் சார்பாக நாம் அனைவரும் கலந்து கொள்கிறோம். கே பி கே வெங்கடேசன் இன்றைய நம்முடைய மாணவ மாணவிகளுக்கும் சங்க ஆலோசனை கூட்டத்திற்கும் உணவு இங்கு வந்திருந்த அத்தனை பேருக்கும் இன்றைக்கு ஒரு சுவையான உணவை அவருடைய ஸ்பான்சர் செய்திருக்கிறார் என்ற நல்ல ஒரு நிகழ்வையும் நாம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
மகிழ்ச்சி. சாமி மகிழ்ந்தாதான் நம்ம நல்லா இருப்போம்.
தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம். இந்த மாலை வணக்கம். என் பேர் வடிவுக்கரசி. என் கூட பயணித்திருக்கும் மஞ்சுளா அவர்களுக்கு அஹ், ஜூன் எட்டாம் தேதி கல்யாணம் முடிஞ்சது. எங்கள் சங்கத்து சார்பாக இன்னைக்கு நிதி கொடுத்துருக்காங்க. அவங்க இன்னைக்கு வரல, அவங்களோட சிஸ்டருக்கு கொடுத்துருக்கோம். ரொம்ப நன்றி. இது போன வந்து எல்லா விஷயங்களுக்கும் சங்கம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வணக்கம்.
இறுதியாக மாநில தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், மாநில முதன்மை செயலாளர், அவைத்தலைவர் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். விழாவிற்கு வந்தவர்களுக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் ஏ பி கே வெங்கடேசன் அவர்கள் நான்வெஜ் மற்றும் வெஜிடேரியன் உணவு வழங்கினார். Dharma ice cream Dharma ice cream juice, kachori, samosa, snacks வகைகளை வந்தவர்களுக்கு வழங்கினார். மேஜை அலங்காரம் food warmer fire Pandian, V V catering Vishnu அவர்கள் டிஸ்போசபிள் கப், வாட்டர் பாட்டில் வழங்கி சிறப்பித்தார். இறுதியாக கல்வி ஊக்கத்தொகை பெற்ற நம் சங்கத்தின் உறுப்பினர்களின் மாணவ மாணவியர்கள், அவரது குடும்பத்தினர் அனைவரும் தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்திற்கு நன்றியை தெரிவித்தனர்.
வர்றது மூலகல்லேருந்து வரோம். என் பொண்ணு டென்த்து படிச்சிருக்கு. அதில் முந்நூற்றி ஆ நானூற்றி இருபது எடுத்திருக்காங்க. அதனால் உதவித்தொகை கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றியாக இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். பிள்ளைகள் சந்தோஷம்தான் நமக்கு முக்கியம். தமிழ்நாடு சங்க சமையல் சங்கத்துக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் நவீன். நான் பெரம்பலூர் மா பெரம்பலூர் மாணவ மாவட்டத்திலிருந்து வருகிறேன். லெவன்த்து பதினோராம் வகுப்பு முடித்துவிட்டு நானூற்றி நாற்பத்தஞ்சு மார்க்குகள் எடுத்திருக்கேன் ஆறுநூறு மார்க்குக்கு. என் ப என் பயிற்சியையும் என் படிப்பையும் பாராட்டி பரிசு தந்தது என் மிக நன்றி நன்றி கூறுகிறேன். என் தாயுடன் இப்பரிசை வாங்குவது மிக நன்றியாக உள்ளது. நன்றி, வணக்கம்.
என் பேர் எம் வர்ஷினி. நான் திருமுல்லைவாயல்லேருந்து வரேன். நான் வந்து லெவன்த்தில் ஆறுநூறுக்கு ஐநூற்றி ஏழு மார்க் எடுத்திருக்கேன். தமிழக சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்துலேருந்து எங்களுக்கு வந்து நிறைய உதவித்தொகையும் நிறைய பரிசுகளையும் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த சங்கத்துக்கு ரொம்ப நன்றி.
தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் வணக்கம். நான் குரோம்பேட்லேருந்து வரேன். என் பொண்ணு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறா. இந்த அளவுக்கு மார்க் எடுத்ததுக்கு நான் பெருமைப்படுறேன். இந்த சங்கத்துக்கும் நான் பெருமைப்படுறேன். நன்றி.
வணக்கம். தமிழ்நாடு சமையல் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம். இந்த சங்கம் பலவிதமான நலத்திட்ட உதவிகளெல்லாம் செய்து கொண்டு வருகிறது என்று இங்கு இருக்கும் அனைவருக்குமே தெரியும். நம் சங்கம் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு நம்முடைய சமையல் தொழிலாளர்களுக்கு நம்மால் முடிந்த என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று அனைவரும் அறிந்தது. இந்த சூழ்நிலையிலே இப்போது இந்த வருடம் மூன்றாவது வருடம் முதன் முதலாக ஒரு புதிய திட்டத்தை நம்முடைய சங்கம் ஆரம்பித்திருக்கிறது. அது என்னவென்றால், நம்முடைய சமையல் தொழிலாளர் குழந்தைகளுக்காக ஒரு கல்வி உதவி திட்டம், ஊக்கத்தொகை திட்டம் என்கின்ற ஒரு அருமையான திட்டத்தை நம்முடைய மூத்த முன்னோடியான மரியாதைக்குரிய திரு நடராஜன் ஐயா அவர்களின் வேண்டுகோளை ஏற்று மற்றும் அனைத்து சங்க நிர்வாகிகள் உறுப்பினர்களின் கோரிக்கைகளையும் ஏற்று இந்த திட்டத்தை இன்றைக்கு ஆரம்பித்திருந்தோம். அதாவது மரியாதைக்குரிய நம்முடைய மாநில செயலாளர் அவர்களின் பிறந்த நாள் விழாவில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டு அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு நம்முடைய சமையல் தொழிலாளர்களின் மகன் மகள் யார் ப- பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பில் யார் அதிக மதிப்பெண் எடுக்கிறார்களோ அவர்களுக்கு நம் சங்கத்திலிருந்து நிதி உதவி கொடுக்க வேண்டும், இதை ஒவ்வொருவரிடமும் நாம் கையாள வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுதான். அதன் அடிப்படையிலேயே இந்த கூட்டம் இன்றைக்கு இங்கே நடந்திருக்கிறது. அதன்படி இன்றைக்கு பத்தாம் வகுப்பு தேர்வில் முதன் முதலாக அதிக மதிப்பெண் எடுத்த சில பள்ளி பள்ளி மாணவர்கள், நம்முடைய சமையல் தொழிலாளர்களின் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பேர் வரை நாம் கொடுத்திருக்கிறோம். பன்னெண்டு முதல் பதினைந்து பேர் வரை நாம் நிதி உதவிகளை ஊக்கத்தொகையாக கொடுத்திருக்கிறோம். அவர்களுக்கு தங்களால் முய முயன்ற சில உதவிகளை மரியாதைக்குரிய அந்த பள்ளி கல்வி பள்ளிக்கு செல்வதற்கான புத்தகங்கள் மற்றும் கைப்பைகள், அந்த குழந்தைக்கான கைப்பைகள், பேனா, நோட்டு புத்தகம் இவையெல்லாம் ஒரு சிறப்பாக ஒரு சங்கத்தின் மூலமாக நாம் முதன் முதலாக ஆரம்பித்து செய்து மிக மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த நிகழ்வு இன்றைக்கு நன்றாக நடந்தேறி இருக்கிறது. அதே போல் நம் சமையல் தொழிலாளர்களுக்கு குறைந்த அளவில், அதாவது ஒரு சலுகைகள் இல்லா ஒரு உறுப்பினர் அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு உறுப்பினர் ஆகலாம், நம்ம சங்கத்தில் உறுப்பினர் ஆகலாம். குறைந்தது ஓராண்டு அல்லது ஆயுள் சந்தா உறுப்பினர்களுக்காகத்தான் நாம் ஒரு திட்டங்களை எல்லாம் வைத்திருக்கிறோம். ஆனால் எல்லோரும் உறுப்பினராக வேண்டும் என்ற ஒரே நோக்கம், தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேரையாவது நாம் இணைக்க வேண்டும். ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் பேர் வரை ஒவ்வொரு மாவட்டத்திலும் அனைவரையும் சேர்த்து தமிழகத்தில் ஒரு லட்சம் வரையாவது நாம் காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் ஒரு புதிய திட்டத்தை ஆரம்பித்தோம். அதாவது ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு சலுகைகள் இல்லா வெறும் உறுப்பினர் அட்டை. இந்த உறுப்பினர் அட்டை மிகவும் பாதுகாப்பான ஒரு அட்டை. தமிழ்நாடு அரசின் தொழிலாளர் நல திட்டத்தின் அடிப்படையில், அதாவது தமிழக அரசுல நம்ம சங்கத்தை பதிவு பண்ணியிருக்கோம். அதனால அரசு அங்கீகாரம் பெற்ற இந்த சங்கத்துடைய உறுப்பினர் அட்டை இனி ஒவ்வொரு சமையல் தொழிலாளி கையிலும் மிகவும் கீழ்ப கீழ்மட்டத்தில் இருக்கும், அதாவது ரொம்பவும் அடித்தட்டு மக்கள் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த மாதிரி சமையல் கிராமப்புறங்களெல்லாம் இந்த ஒரு ஐம்பது ரூபாய் கார்டு அவர்கள் கையில் இருந்தால் கூட அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான கவசமாக இது இருக்கும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த கார்டையும் சலுகைகள் இல்லா கட்டணம் உறுப்பினர் அட்டை என்கிற ஒரு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தி அதை அனைத்து கேட்டரிங் ஓனர்களுக்கும் அவர்களுக்கு கீழ் பணிபுரியும் சப் ஏஜென்ட்களுக்கு அவர்களே கொடுக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தையும் இங்கே கொண்டு வந்து இன்றைக்கு சிறப்பாக செய்திருக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.